கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். சிவகங்கை மாவட்டம் மல்லல் சிவ தர்மராஜ் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உங்கள் யூடியூப் சேனல் பேர் என்ன?
லோக தர்மம், ஸ்ரீ லோக தர்மம்.
லோக தர்மம், ஸ்ரீ லோக தர்மம் யூடியூப் சேனல் சார்பாக மல்லல் தர்மராஜ் அனை அனைத்து சிவனடியார்கள் திருக்கூட்டம், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாக ஒரு சிவன் பாடலை இப்பொழுது பாடுவார்.
தேவார திருமுறைகள் பன்னெண்டு திருமுறைகள் நம்முடைய உலகத்தின் மிகப்பெரிய பொக்கிஷமாகும். அந்த திருமுறைகள் திருமுறைகளை பாடினாலே, அவர்கள் சொன்னபடி பாடினாலோ ஓதினாலோ அத்தனை அனைத்து விஷயங்களையும் அடையலாம். அப்படிப்பட்டது தேவார திருமுறைகள். தேவார திருமுறைகள் சிவபெருமானால் அவன் அடியார்கள் மூலம் அருளப்பட்டவை. தேவார திருமுறைகள் சிவபெருமானால் விரும்பி கேட்கப்பட்டவை. தேவார திருமுறைகளை விரும்பியே சிவபெருமான் அனைத்து பரிசுகளையும் அடியார்களுக்கு இந்த உலகத்துக்கு கொடுத்தார்.
அன்பு வணக்கம்.
தேவாரத்தரம் தேவார திருமுறைகளால் பெற முடியாத பேர்கள் உலகில் யாதும் இல்லை. தேவார திருமுறைகளால் பெற முடியாத பேர்கள் வேறு எந்த முறையினாலும் பெறவே முடியாது.
வணக்கம். சிவ பாடலை படிக்க, சிவனுடைய பாடலை.
ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஏடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எட்டிலும் மூவரை எழுத வைத்தான், பாட்டையை அவனே பாட வைத்தான். எட்டிலும் மூவரை எழுத வைத்தான், பாட்டையே அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நமக்கென்று உள்ளதை இன்று வழங்கிவிட்டான். எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவும் நடப்பதில்லை, அவனின்றி எதுவும் நடப்பதில்லை. எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
திருச்சிற்றம்பலம். லோக தர்மம் ஸ்ரீ லோக தர்மம் யூடியூப் சேனல் சார்பாக நம்முடைய மல்லல் சிவகங்கை மாவட்டம் மல்லல் சிவதர்மராஜ் அவர்களின் அருமையான சிவன் பாடல்கள் அனைவரும் லைக் செய்து, ஷேர் செய்து, கமாண்டு செய்து நல்லாதரவு கொடுங்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன்.